பாரந்தவர்களே இயேசு கிறிஸ்து இந்த திருப்பள்ளியை நிறைவேற்ற எவ்வாறு ஆவல் கொண்டார்னு பைபிள் போடுது அந்த இயேசு கிறிஸ்து உண்மையாகவே திருப்பள்ளியை விரும்பினாரா ஏன்னா இன்றைக்கி நிறைய பிரிவினை சகோதரர்கள் பிரச்சனை என்ன தெரியுமா திருப்பள்ளி தான் பிரச்சனை திருப்பள்ளியினுடைய பிரச்சனை என்ன தெரியுமா எனக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்கள் எல்லாருமே நாக்கில் நன்மை பார்த்து பார்த்தபோது உண்மையாகவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஏன்னால் நிறைய இடங்களில் இப்போ கையில் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க கையில் அது எவ்வளோதான் சொன்னாலும் அது தலையில் ஏறவே மாட்டேன் கொரோனா டைமில் நாக்கில் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதை மாற்றினாங்க கொரோனா டைமில் அது ஒரு சலுகையாக வழங்கப்பட்டது இன்றைக்கி அந்த சில சலுகை மாறி என்னவா மாறிடுச்சு அப்படின்னா அது பழக்கமாக மாறிடுச்சு ஏன்னா இதற்கு பின்னால் எல்லாமே ஒரு ஸ்பான்சர்டு ப்ரோக்ராம் இது நமக்கு தெரியல கத்தோலிக்க திருச்சபையை எப்படி அழிக்கலான்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு கூட்டமே இருக்குது நான் சொல்றது சும்மா பிரிவனை ப்ரொடஸ்டன்ஸ் பென்ட காஸ்ட் மட்டும் கிடையாது அவங்களும் அதுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கலாம் அவங்களுக்கு தெரியல அவங்க அதில் மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு ஆண்டவர் நிறுவிய கத்தோலிக்க திருச்சபை அழிக்க திருச்சபைக்கு வெளியவும் திருச்சபைக்கு உள்ளேயும் கூடாலோஜனை நடந்துகிட்டு இருக்குது எப்படி இதை அழிக்கலாம் இப்போ சப்போஸ் உங்ககிட்ட வந்து யாராவது சொல்றாங்க நற்கரணையில் ஆண்டவர் இல்லை அப்படின்னா நீங்க நம்புவீங்களா நீங்க நம்ப மாட்டீங்க ஏன்னா நீங்க எல்லாம் டெய்லியும் திருப்பள்ளிக்கு போறீங்க ஃபாதர் சொல்றாரு நிறைய பேர் டெய்லியும் திருப்பள்ளியில் வரவங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட போய்ட்டு நற்கள் ஆண்டவர் இல்லைன்னு சொன்னால் ஒத்துப்பீங்களா ஒத்துக்க மாட்டீங்க அப்போ உங்ககிட்ட என்ன செய்யணும் நற்கரணை ஆண்டவருடைய மதிப்பை மரியாதை எப்படி குறைக்கணும் ஏன் முட்டிக்கால் போட்டு வாங்குற நின்று வாங்கு கையில் வாங்கு முட்டிக்காலெல்லாம் போட வேண்டாம் இந்த மாதிரி நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரியல போப்பாண்டவருடைய ஒரு ஃபோட்டோ போட்டுட்டாங்க ஃபோட்டோ போட்டுட்டு என்ன போட்டாங்க இந்த தவக்காலத்தில் ஈட் வாட் எவர் யூ வாண்ட் எதை வேணாலும் சாப்பிட்டுக்கோ மெயினானது உறவுகள் கூட நீ ஒழுங்காக இருந்தால் போதும் இது முதல்ல எப்படி தெரியுமா வந்தது ஆங்கிலத்தில் தான் வந்தது கொஞ்ச நாளில் நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்த பொழுது அது தமிழில் வந்து தவக்கால ஆரம்பிக்கிற அந்த முதல்ல நாளில் தமிழில் இது வந்துச்சு போப்பாண்டவர் சொல்லியிருக்க மாட்டார் போப்பாண்டவருடைய ஒரு ஃபோட்டோ போட்டுட்டு இப்படி சொன்னால் போப்பாண்டவர் சொன்னார்னு நம்புவாங்க என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கோ பிரச்சனை கிடையாது நீ எதில் தவத்தை காக்கணும் நீ காக்க வேண்டியது உன்னுடைய உறவுகளில் காத்தா போதும் போப்பாண்டவர் சொல்லியிருக்க மாட்டார் ஆனால் அவருடைய ஃபோட்டோவில் வந்தது கத்தோலிக்க திருச்சபென்னு ஜபம் தவம் முயற்சியை கெடுக்கிறதுக்காக கொஞ்ச நாளில் ஒரு நாள் எங்களுடைய ஃபாதர் பார்க்கும்போது அவருடைய ஒரு சிஸ்டருடைய அருள் சகோதரியுடைய ஸ்டேட்டஸில் ஒரு சகோதரி வச்சிருக்காங்க அந்த ஸ்டேட்டஸில் என்ன வச்சிருக்காங்கன்னா அது அழகாக ஒரு ஃபோட்டோஷாப்பில் ஒரு பிங்க் கலர் போர்டு அதில் போப்பாண்டருடைய ஒரு குட்டி ஃபோட்டோ அதில் இது மலையாளத்தில் போட்டு கீழே வந்து ஏதோ ஒரு அவருடைய பேர் போட்டிருக்கு எதை எதை வேண்டாமோ உண்டு கொள்ளலாம் ஏன் ஃபாஸ்டிங் இருக்கணும் ஏன் இதெல்லாம் தவிர்க்கணும் ஒரு திருச்சபை ஒரு குடும்பம் அந்த குடும்பத்தை எப்படி அழிக்கலாம் நேரடியாக போய் உன்னுடைய மனைவி பற்றி உன்னுடைய கணவனை பற்றி உன்னுடைய பசங்களை பற்றி சின்ன கேப்பியா கேட்க மாட்டேன் அப்போ ஊடுருவனும் திருச்சபையை திருச்சபையாக உருவாக்குவதும் திருச்சபையை திருச்சபையாக வளர்ப்பதும் எது அப்படின்னா நற்கருணை தான் ஜான் பால் செகண்ட் சொல்வார் இரண்டாம் அருள் சின்னப்பர் யூ கிரிஸ்ட் மேக்ஸ் த சர்ச் நற்கருணை தான் திருச்சபையை உருவாக்குகிறது நற்கருணைனெல்லாம் இந்த குடும்பமே கிடையாது தான் ஏசு நற்கருணை நிறுவனம் விரும்பினார் ரெண்டாவது அவர் சொல்வார் யூக்கர்ஸ் இஸ் த சோல்ஸ் அண்ட் சம்மிட் ஆஃப் த சர்ச் திருச்சபையினுடைய உறைவிடமும் திருச்சபையினுடைய கோடியும் நற்கருணை தான் அப்போ இவ்வளோ ஆழமான நற்கருணையில் கை வச்சா போதும் திருச்சபை நமக்கு பிடிச்சிடலாம் ஆயினை அடித்தால் ஆடுகள் சிதறும் நற்கருணையை அடித்தால் நற்கரணை அடித்தால் ஆடுகள் சிதறும் நற்கரனையில் தான் கை வச்சாங்க நல்லா யோசிச்சு பாருங்கள் முதல் முதலில் இயேசுவை விட்டு இயேசுனுடைய சீடர்கள் எப்பொழுது பிரிந்து போனார்கள் இயேசுனுடைய காலத்தில் இயேசு பிரசங்கம் வச்ச பொழுது பிரசங்கம் ரொம்ப பிடிச்சிருந்தது எல்லாரும் இயேசு கூடவே நடந்துக்கிட்டு இருந்தாங்க ஆனால் அந்த சீடர்கள் கூட இயேசுவை விட்டு போனார்கள் அதன் பிறகு இயேசுவின் பின்னால் அவங்க வரவே இல்லை அது எந்த பகுதியில் சொல்லுது இயேசுவை விட்டு முதல் முதலில் இயேசுடைய சீடர்கள் பிரிந்து போனது எப்பொழுது இயேசு எதை போதித்த பொழுது எதை பற்றி பொழுது என் உடலை நீங்கள் உண்ண வேண்டும் என் மாம்சத்தை உண்ண வேண்டும் என் ரத்தத்தை நீங்கள் குடிக்க வேண்டும் சொன்ன பொழுதுதான் முதல் முதலில் பிளவு ஏற்படுகிறது முதல் முதலில் யோவான் செய்தி ஆறாவது அதிகாரம் அறுபத்தி ஆறாவது திருவசனம் அன்றே

இது முதல் பிரிவு முதல் பிளவு திருச்சபை அப்புறம் இயேசு கிறிஸ்துவ நிறுவி அந்த திருச்சபை வளர்ந்து கொண்டே இருந்த பொழுது திருச்சபையில் ஏற்பட்ட முதல் பிரிவு முதல் பிளவு எப்பொழுது தெரியுமா பிரிவினை சகோதரர்கள் நம்மளை விட்டு பிரிஞ்ச காரணம் இருந்து அவங்க போக காரணம் எப்போ தெரியுமா முதல் காரணம் தெரியுமா திருப்பலி திவ்ய நற்கருணைதான் வேறு எந்த காரணமும் கிடையாது திருப்பலியில் ஆண்டவருடைய பிரசனத்தை உணர முடியாமல் திவ்ய நற்க ஆண்டவருடைய பிரசனத்தை முடி உணர முடியாமல் மார்டின் லூதர் அப்படின்ற ஒரு குருவானவர் ஒரு குருவானவர் பிரிச்சுட்டு போனது தான் இந்த முதல் பிரிவினை சமூகமே அது எப்பொழுது நடக்க தெரியுமா பதினாறாவது நூற்றாண்டில் பதினாறாவது நூற்றாண்டு அப்படின்னா ஆயிரத்தி அறுநூறு வருஷம் திருச்சபை இந்த எல்லாம் நடந்துக்கிட்டு இருந்த இருந்து தான் திருப்பலியில் தான் ஒரு குருவானவர் பிரிச்சுட்டு போனதாங்க இந்த ப்ரொட்டஸ்டன்ஸ் சபை அப்படின்றது அருட்சாதனத்தின் அருட்சாதனமான திருப்பள்ளி தான் அவங்களுடைய பிரச்சனையாக இருந்தது முதல் பிரச்சனை திரு புரொட்டஸ்டன்ஸ்க்கு வந்து பிரச்சனை தெரியுமா திருப்பலி திவ்ய நற்கரணை அங்கிருந்து போனவங்க தான் இன்னைக்கு மாதாவுக்கு எதிராக திருப்பலிக்கு எதிராக திவ்ய நற்கரணைக்கு எதிராக சங்கீர்த்தனத்துக்கு எதிராக புனிதர்களுக்கு எதிராக ஏன்னா அவங்களுக்கு எதிராக நிற்கணும் இதெல்லாமே யார் நிறுவனா இதெல்லாம் இயேசு நிறுவனர் இன்னைக்கு பாருங்கள் இயேசு நிறுவனத்தை எதுவுமே அவங்களுக்கு வேண்டாம் அப்படின்றாங்க நல்லா கவனிங்க டேஞ்சர் பாருங்க எங்களுக்கு இயேசு வேணும் பைபிள் வேணும் ஆனால் எங்களுக்கு ஏசு கொடுத்த எதுவுமே வேண்டாம் இயேசு கொடுத்த திருமுழுக்கு வேண்டாம் திருச்சபையினுடைய திருமுழுக்கு வேண்டாம் ஏசு கொடுத்த சங்கீர்த்தனம் வேண்டாம் ஏசு நிறுவன சங்கீர்த்தனம் எனக்கு வேண்டாம் ஏசு நிறுவன திவ்ய பலி எனக்கு வேண்டாம் இயேசு தந்த திவ்ய நற்கருணை எனக்கு வேண்டாம் சிலுவையில் இயேசு கடைசியா பாசமா தந்த மாதா எனக்கு வேண்டாம் இயேசுவை இயேசுவை பின்தொடர்ந்த புனிதர்கள் எனக்கு வேண்டாம் சுருக்கமா அவங்க சொல்றது என்ன தெரியுமா ஏசுனுடைய குடும்பம் எனக்கு வேண்டாம் இயேசு எனக்கு வேணும் இது ஏறக்குறைய காதலிக்கிறவங்க சொல்ற மாதிரி எனக்கு அப்பா வேணா அம்மா வேணாம் நாத்தனார் வேணா எனக்கு யாரும் வேணா எனக்கு நீ மட்டும் போதும்

நான் துன்பங்கள் இயேசுவுக்கு நல்லா தெரியும் அது அவர்களுடைய துன்பத்தினுடைய ராத்திரி ஆரம்பிக்க போகுது சீடர்களுக்கு யாருக்குமே தெரியாது நல்லா தெரியும் இயேசு கிட்ட சொல்றாரு நான் துன்பங்கள் படுமுன் இந்த பாஸ்கா உணவை உங்களோடு உண்ண மிக ஆவல் கொண்டேன் கிடையாதுங்க மிக ஆவல் கொண்டேன் கிடையாதுங்க மிக மிக உதி சொல்றாரு ரொம்ப இம்பார்டிக மிக ஆவல் கொண்டேன் அது அதனுடைய ஆழத்தை குறிக்கிது நான் மிக மிக ஆவல் கொண்டேன் இந்த திருப்பலியை நான் உன்னோடு நிறைவேற்ற இந்த திருப்பலியை இந்த பாஸ்கா உணவை நான் உன்னோடு உண்ண மிக மிக ஆவல் கொண்டேன் ஏன் தெரியுமா இந்த பாஸ்கா உணவில் தான் நான் திவ்ய நற்கருணையை நிறுவ போகிறேன் பாஸ்கா உணவில் தான் தொடக்கத்துல தந்தையான ஆண்டவர் ஆதாமும் மேவாலும் பாவம் செய்த பொழுது தோளாலான ஆடையை செய்து கொடுத்தார் அங்கு கொடுக்கப்பட்ட ஒரு மாம்சமும் ரத்தமும் மாம்சமும் ரத்தமும் உன்னை உன்னை மீட்கும் அந்த மாம்சமும் ரத்தமும் உன்னை மீட்டு உனக்கு ஒரு தோளாலான ஆடை கடவுளுடைய மகன் மகள் என்னும் ஆடையை தரும்னு என்னைக்கு முடிவு பண்ணாங்க தொடக்கத்திலேயே முடிவு பண்ணாங்க அந்த தொடக்கத்திலேயே முடிவு பண்ண விஷயம் அப்போ நற்கொருணை அப்படின்றது பெரிய வியாழன் அன்று ஆண்ட ஒரு பிளான் போட்டது கிடையாது மீட்பிற்காக பிளான் போடப்பட்டது திட்டம் தீட்டப்பட்டது நற்கருணை என்பது ஆண்டவருடைய ஆதி காலத்தில் இருந்த திட்டம் நற்கருணை என்பது ஆண்டவருடைய தொடக்கத்திலே இருந்த திட்டம் உணவாக மாறி உனக்குள் புகுந்து உன்னை இறைவனின் மகனாக மகளாக மாற்றும் திட்டம் என வேற எந்த வழியிலையும் உன்னை மாற்ற முடியாது உனக்குள்ள நான் போகணும் அப்படின்னா ரெண்டு விஷயம் உனக்குள்ள நான் போகணும்னா ரெண்டு விஷயம் நடக்கணும் ஒன்று என் வார்த்தை உனக்குள்ள போயிடுச்சுன்னா உன்னுடைய சிந்தனை மாறும் ரெண்டு நான் உணவாக உனக்குள்ள போனேன்னா உன் உன்னையே என்னால் மாற்ற முடியும் அப்போ தான் என்ன ஆகும் நீ குறைவாய் நான் வளருவேன் அவர் உன்னில் வளர வேண்டும் நீ குறைய வேண்டும்னா நீ அவரை உணவாக உட்கொள்ள வேண்டும் இது ஆண்டவர் எப்போ போட்ட பிளான் பெரிய வியாழன் அன்னைக்கு போட்ட பிளான் கிடையாது என்னைக்கு போட்ட பிளான் தொடக்கத்தில் இருக்கிற பிளான் அந்த பிளான் இங்கே நிறைவேறுது எப்போ பெரிய வியாழன் என்று இயேசுடைய கடைசி பாஸ்கா உணவு தான் ஏசு சொல்கிறாரு நான் இந்த உணவை உன்னோடு உண்ண மிக மிக ஆவல் கொண்டேன் இயேசு இந்த உணவை உண்ணுவதற்கு இயேசுக்கு ரெண்டு தடை இருந்தது நல்லா கவனிங்க இயேசுக்கு ரெண்டு தடைகள் இருந்தது இயேசுக்கு வந்த முதல் தடை யூதாசு இயேசுவை பாஸ்கா உணவு உண்பதற்கு முன்னால காட்டி கொடுத்தால் இயேசுக்கு பாஸ்கா உணவை உண்ண முடியாது அதனால பாஸ்கா உணவு உண்ணும் இடத்தை இயேசு ரகசியமா வச்சிருந்தாரு நல்லா கவனிங்க ரகசியமா வச்சிருந்தாரு பனிரெண்டு சீடர்களுள் யாருக்குமே இந்த இடம் தெரியாது யூதாஸ் இந்த உணவை நான் உண்பதற்கு முன்னால காட்டி போனா எனக்கு திவ்ய நற்கரணையா மாற முடியாது அப்ப அவன் அரசு பண்றதுக்கு முன்னால எனக்கு இந்த திவ்ய நற்கரணையா மாறணும் அப்ப இந்த உணவை உண்ணணும்னா யூதாஸ்க்கு இந்த இடம் தெரியக்கூடாது யூதாஸ்க்கு இந்த இடம் தெரியக்கூடாதுன்னா பதினொன்று பேருக்கும் தெரியக்கூடாது யாருக்காவது ஒருத்தனுக்கு தெரிஞ்சா கூட என்ன பண்ணிவிடுவான் சொல்லிடுவான் தெரியாம தனது பாடுகளின் வழியாக மரணத்தின் வழியாக உயிர்ப்பின் வழியாக நிலைவாழ்வின் வழியை திறந்து தந்தார் நிலை வாழ்வின் வழியை மோட்சத்தின் வழியை திறந்து தந்தார் அப்பாவனுடைய மகனா மகளா மாத்தனத்துக்கு பாடுகள் மரணம் உயிர்ப்பு அதை கொண்டாடும் இடம் அதற்கு நன்றி சொல்லும் இடம்தான் திருப்பலி அப்ப இது யாருடைய திருப்பலி யாருக்கான திருப்பலி மகன் மகளுடைய திருப்பலி என்ன என்ன மகனா மகளா மாத்தினீங்களே இயேசுவே நன்றின்னு சொல்ற இடம் திருப்பலி அந்த திருப்பலியில இறை வார்த்தையை கேட்கிறோம் அந்த திருப்பலியில இறை வார்த்தையின் வழியாக நற்குரணைய தூய் ஆவியான உனக்காக தயார் பண்றாரு அந்த நற்குரணைய நீ சாப்பிட்ற அந்த நற்குரணை நீ சாப்பிடும் பொழுது கடவுளின் மகனாக மகளாக வாழ்வதற்கான என்ன கிடைக்குது உற்சாகம் கிடைக்குது இது உடலின் உணவு அல்ல ஆன்ம உணவு சிரமலபார் கோயிலில் நீங்கள் பார்த்துருக்கீங்களா லேட்டின் கோயிலுடைய திருப்பள்ளி திரு அந்த லிட்டர்ஜி எனக்கு தெரியுது சீரமலபார் கோயிலெல்லாம் இருக்கும் இல்லையா நீங்கள் நீங்கள் அது போயிருப்பீங்க சீரமலபார் கோயிலில் சரியான கோயில்னால் அதனுடைய அமைப்பு எப்படி தெரியுமா இருக்கும் மலங்கர கோயில் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த கிழக்கத்திய சபைகளுடைய என்ட்ரன்ஸ் இருக்கும் வாயில் படி வாயில் படியிலிருந்து ஒரு குழந்தையை கொண்டு வருவாங்க திருமுழுக்கிற்கு திருமுழுக்கு கொண்டு வந்து இங்கே நிறுத்துவாங்க திருப்பள்ளியில் அந்த அம்மாவும் அப்பாவும் ஞானத்தாய் ஞானத்தாக பண்ணும் பங்கெடுப்பாங்க பங்கெடுத்த பிறகு பிரசங்கள்லாம் முடியும் போது திருமுழுக்கு கொடுப்பாங்க திருமுழுக்கு தொட்டி எங்கே தெரியுமா இருக்கும் திருமுழுக்கு தொட்டி கோயிலினுடைய பலிப்பீடத்தினுடைய இடது பக்கம் இருக்கும் கோயிலினுடைய வலது பக்கம் பலிப்பீடத்தினுடைய இடது பக்கம் இருக்கும் திருமுழுக்கு தொட்டி இனி நல்லா கவனிங்க வர குழந்தை நல்லா கவனிங்க திருமுழுக்கின் வழியாக பாவத்திலிருந்து கழுவப்பட்டு அந்த ஆன்மா கடவுளின் மகனாக மகளாக மாறுகிறது எது பாப்டிசம் வழியா திருமுழுக்கு வழியா சரியா ஆன்மாவை கழுவிட்டாரு கழுவுனா போதுமா ஆன்மாவுக்கு சாப்பாடு வேணுமா வேண்டாமா அப்பதான் ஆன்மா நல்லா இருக்கும் உடம்புக்கு சாப்பாடு வேணுமா வேண்டாமா அப்போ நம்ம உடம்பு தெம்பாக இருப்போம் அதே மாதிரி ஆன்மாவுக்கு சாப்பாடு வேணுமா வேண்டுமா வேணும் கழுவப்பட்ட ஆன்மாவுக்கு சாப்பாடு எங்கே கிடைக்குது இதோ இங்கே கிடைக்கிது பலிபீடம் இனி சாப்பாடு மட்டும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் போதுமா சாப்பிட்டுட்டு எங்கே போகணும் இந்த கோயிலில் அமைப்பு சரியாக இருந்தா அந்த கோயிலில் அந்த பக்கம் என்ன தெரியுமா இருக்கும் அந்த பக்கம் அருளிக்கும் இருக்கும் யாருடைய புன்னிதர்களுடைய அருளிக்கும் திருசேஷி பூண்டாவும் அந்த சைடு அப்போ கோயில் வழியாக வர குழந்த திருமுழுக்கின் வழியாக தூய்மையாக்கப்பட்ட அந்த ஆன்மா பலிப்பிடத்தின் வழியாக அந்த ஆன்மா போஷிக்கப்படுகிறது உணவு கொடுக்கப்படுகிறது இந்த ஆன்மா எங்கே போய் சேரணும் சேர வேண்டிய இடம் மோட்சம் அப்ப நிலைவாழ்வினுடைய தொடக்கம் நிலைவாழ்வினுடைய உணவு நிலைவாழ்வில் போய் சேர்றோம் பாருங்க கோயிலுடைய அமைப்புக்கு கூட எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க திருச்சபை சின்ன சின்ன விஷயம் கூட ரொம்ப அடையாளங்களின் வழியாக திருச்சபை பேசும் எங்கேயாவது கொண்டு போய் திருமுழுக்கு தொட்டி வைக்க மாட்டாங்க எங்கேயாவது போய் பலிப்படுத்த வைக்க மாட்டாங்க எங்கேயாவது போய் அரளிக்கத்தை வைக்க மாட்டாங்க அதில் கூட ஒரு மறைக்கல்வி உண்டு ஆன்மா கழுவப்பட்ட நீ ஆன்மா போஷிக்கப்பட்ட நீ ஆன்மா போய் சேர வேண்டிய இடம் a